ரொம்ப ஒரு நிமிஷம் மேலே தள்ளிடாதீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளிக்கிழங்கை பற்றி. இந்த என்னடா சைக்கிள்னு பார்க்குறீங்களா? பில்லு வெட்டுற சைக்கிள். கொஞ்சம் வேலை ஆளுங்களுக்கு வேலை குறையும்ல, அதுக்காக. ஆனால் குச்சி சைடில் எல்லாம் பில்லு இருக்கும், அதனால் ஆளுங்களை விட்டே வெட்டிகிட்ருக்கோம். இப்போ இதை நாலாவது டைம் இங்கே வெட்டுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, பில்லு ஏகப்பட்ட பில்லு இருக்குது. எத்தனை டைம் வெட்டினாலும் பில்லு வந்துகிட்டே இருக்குது. அதுக்காக நம்ம விவசாயத்தை விட முடியாதுல்ல. இங்கே பாருங்களேன், ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. இப்போ இன்னுமே பில்லு கொஞ்சம் குறைஞ்சிக்கும் வெட்டுறது. நோய் விழுந்துருச்சு பார்த்தீங்களா? மருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம், மருந்து அடிக்கணும். மருந்தடித்து அதுக்கப்புறம் தெளிய வைக்கிறது கொஞ்சம் ரொம்ப சிரமம் தான். அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, தெளிய வச்சாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பில்லு, இந்த சாரி மரவள்ளிக்கிழங்கு அழகாக தெளிய வச்சு எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். அறுவடைக்கு வந்துருச்சு, நல்லா விளைஞ்சிருச்சு. இனிமேல் வந்து கிழங்கு பிடுங்கிடலாம்.
அவ்வளோ அறுவடை பண்ணிடுவாங்க.
இனிமேல் சொல்லி கிழங்கு பிடுங்க.
வந்தாங்கன்னா டன் கணக்கில் கொண்டுட்டு போய் போட்டுட்டு அதுக்கு அப்போதைக்கு என்ன ரேட் வருதோ அந்த ரேட்டு எங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் மரவள்ளிக்கிழங்கை பற்றி நான் சொன்னதை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ரொம்ப thank you, மிக்க நன்றி.